Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்கா போகுதுன்னு பார்க்கலாம். தமிழோட அம்மாவும் அப்பாவும் சேதுக்கிட்ட எப்படியாவது நம்ம உண்மையை சொல்லி ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு சேதுவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இது எல்லாமே ஈஸ்வரி வந்து நோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மோகனா நேராக போயிட்டு வசந்தியை கூப்பிட்டு, எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். இப்போ எப்படியும் தமிழ் ஃபோன் பண்ணி புலம்பி இருப்பா, இன்னும் வயிறு தெரியலையேன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க, அவங்க சந்தேகப்படுறாங்களோன்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அதுக்காக தானே வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, இப்போ மாப்பிள்ளையோட கையில கல்ல விழுந்து கூட நாங்கள் எல்லா உண்மையும் சொல்லிடலாம் சொல்லி தான் முடிவு எடுத்திருக்கோம். பாவம் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து என் பொண்ணு செத்து செத்து பொழைச்சிட்டு இருக்கிறத பார்க்க கஷ்டமா இருக்கு. அவ அழுகிறத பார்த்தா இன்னும் எங்களுக்கு வேதனையா இருக்கு. அதனால நாங்கள் உண்மையை சொல்ல போறோம்னு சொல்லிட்டு வசந்தி சொல்றாங்க. இதை மோகனா கேட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? தமிழ் மேல அவ்வளோ உயிரா இருக்கா, பொறுக்க போற குழந்தை மேல அவ்வளோ பாசமா இருக்கா, அவனை நிலைமையை நினைச்சு பார்த்தா தான் எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. இது எதுவுமே நாங்க தெரிஞ்சே பண்ணலமா, என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக பண்ணி கடைசியில இப்படிப்பட்ட பிரச்சனை முடியும் நான் நினைச்சு கூட பார்க்கல. அப்போதைக்கு அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க வைக்கணும்னு மட்டும்தான் நாங்க நினைச்சோமே தவிர மாப்பிள்ளைக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணணும்னு நல்லா நாங்க நினைக்கலன்னு சொல்லி வசந்தியை ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மோகனா நம்ம வசந்திக்கு என்ன பதில் கொடுக்க போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.